குறை பொறுக்கும் மல அச்சன்கோவில் அரசன் மல.
போற்றுக திருமகள் பாதம், போற்றுக திருமகள் பாதம்.
ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாதம் நமஸ்தே. கன்னிமூல கணபதி பகவானே.
ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே.
பதினேழு வயதுடைய அந்த பெண் வந்து கல்லீரல் தானம் பண்ண, உடல் உறுப்பு தானம் பண்ண சட்டத்துல இடம் கிடையாது.
Hey guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களோட எங்கள் ஊர் கோயிலில் நடந்த திருவிழாவோட செகண்ட் பார்ட் தான் இதில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதே நேரம் ஃபஸ்ட்டு வீடியோ மொதல் பார்ட் வந்து நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணிட்டேன். அதை பார்க்காதவங்க என்னோடய சேனலில் இருக்கும், செக் அவுட் பண்ணி பாருங்கள். செகண்ட் டே பார்த்தீங்கன்னா பொங்கல், அதாவது பொங்கல் அன்னைக்கு தான் ரெண்டாவது நாள் திருவிழா நடந்துச்சு. அப்போது கோவில்லையும் பொங்காலை போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து பொங்காலை வீட்டில் போட்டுட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்கு போயிருந்தோம். கோயிலில் பொங்காலை போட்டிருந்த நேரம் என்னோடய ஹஸ்பண்டும் பொண்ணும் முதல்ல போய் பொங்காலை பார்த்து தீபாராதனை காட்டுற நேரம் தீபம் தொட்டு கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டதுக்கு அப்புறமா தான் நான் கோயிலுக்கு போயிருந்தேன். ஃபஸ்ட்டு என்னோடய ஹஸ்பண்டும் பொண்ணு மட்டும் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டாங்க. நான் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் பொங்காலை போட்டது எல்லாமே போட்டது போட்டபடியாக இருந்துச்சு. எல்லாத்தையுமே எடுத்து வச்சிட்டதுக்கு அப்புறமா தான் கோயிலுக்கு போயிருந்தேன். கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு பொங்காலையெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா குடும்ப சங்கம விழா நடந்துச்சு. நான் அதுக்கு போகலை. மத்தியானம் அன்னதானம் போட்டிருந்தாங்க. அந்த நேரம் சாப்பிட்றதுக்கு கணக்கு பண்ணி கரெக்டாக போயிருந்தேன். ஏன் குடும்ப சங்கம விழாக்கு போகலை அப்படின்னா வீட்டில் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். ஏன்னா நைட்டு திருவிழாக்கு பூஜை, எங்களுக்கு வந்து பஜனை உண்டு, ட்ரெஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ண வேண்டியிருந்துச்சு. ஸோ அந்த பிஸியில் இருந்ததுனால நாங்கள் வந்து அங்கே குடும்ப சங்கம விழாக்கு போகலை. ஆனால் கரெக்டாக சாப்பிட்ற நேரத்துக்கு எங்களை அங்கே பார்க்கலாம். அப்புறம் சாயங்காலம் பார்த்தீங்கன்னா மகர விளக்கு பூஜை நடந்துச்சு. சபரிமலை ஐயப்பர் கோயிலில் மகர விளக்கு பூஜை நடக்கிற அதே டைமில் எங்கள் ஊர்லேயும் மகர விளக்கு பூஜை நடக்கும். இது வந்து வருஷ வருஷம் ஒரு விசேஷமாகவே நடந்துகிட்ருக்கு. மகர விளக்கு பூஜை நடக்கிற டைம் பார்த்திங்கன்னா நாங்கள் பஜனை பாடுற ஸ்டேஜில் இருந்தோம். அதனால பூஜை நடக்கிற நேரம் பார்க்க முடியலை. ஆனால் பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா நாங்கள் சாமி தரிசனம் பண்ணிக்கிட்டோம். சாமி தரிசனம் முடித்து சாமி முன்னாடி பார்த்திங்கன்னா பெருசாக அத்தப்பூ கோலம் எங்கள் ஊரில் உள்ளவங்க தான் போட்டிருந்தாங்க. நாங்கள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சாமி தரிசனம் முடிச்சிட்டு கோலம் எல்லாம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இனிமே தொடர்ந்து எங்களோட பஜனை, திருவிளக்கு பூஜை, அப்புறம் வான வேடிக்கை, பட்டிமன்றம் இது எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் நண்பர்களே.
மூஷிகவாகன மோதகஹஸ்த சாமரகர்ண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாதம் நமஸ்தே. கன்னிமூல கணபதி பகவானே.
பஜனை முடிஞ்சதுக்கப்புறமா கோயிலேருந்து விளக்கு கொண்டு வந்து முதல் விளக்கை ஏற்றி திருவிளக்கு பூஜையை ஆரம்பித்தாங்க.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஜெய் ஜெய் தேவி ஜெய் ஸ்ரீ தேவி.
ஜெய் ஜெய் தேவி ஜெய் ஸ்ரீ தேவி.
ஜெய் ஜெய் தேவி ஜெய் ஸ்ரீ தேவி.
ஜெய் ஜெய் தேவி ஜெய் ஸ்ரீ.
ஒரு கண்கொள்ளா காட்சி. கும்பாபிஷேகத்தை எல்லா தொலைக்காட்சிகளிலும் ஒளிபரப்பு செய்ய உள்ளார்கள்.
விளக்கு பூஜை முடிஞ்சு நல்லா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா எல்லாருமே வான வேடிக்கை பார்க்குறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. நாங்களும் வான வேடிக்கை பார்க்குறதுக்கு வந்துட்டோம்.
வான வேடிக்கை முடிஞ்சு கோயிலில் பட்டிமன்றம் நடந்துச்சு நண்பர்களே. அதுக்கப்புறமா நாங்கள் பட்டிமன்றம் இருந்து பார்த்துட்டு நைட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட மணி பன்னிரெண்டு ஆயிருச்சு. பன்னிரெண்டு மணி வரைக்குமே இருந்து பட்டிமன்றம் எல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டோம். என்னோடய வீட்டில் இருந்து கோவில் ரொம்பவே பக்கம். அதனால் ஃபங்க்ஷனுக்கு ஃபுல்லாக பாதிக்கு பாதி நேரம் கோயிலில் தான். ஸோ முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் நாங்கள் வீட்டுக்கு போயிருந்தோம். பட்டிமன்றத்தோட தலைப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கக்கூடியது சொந்த பந்தமா இல்லை சொத்து சுகமா அப்படிங்கிற தலைப்பில் பேச வந்திருந்தாங்க.
அதான் சொன்ன, அதை இது ஈசன் படியளக்கின்ற இதிகாச காலம் அல்ல, ரேஷன் படியளந்து கொண்டிருக்கின்ற ரெண்டும் கெட்டான் காலம்.
ஆ? ஆமா
ரேஷன் கடையில போய் ஆயிரம் ரூபாய்க்கு எத்தனை பேர் கீவுலன்னு வாங்கிட்டு வந்தோம்.
ஆமா, அதானே.
உங்க அக்கா முன்ன வந்து என்ன உடையா பின்னாடி வா ரூபா வந்துருவாங்க.
ஆ.
இருக்குதா இல்லையா?
அதுல அதுல வேற கரும்பெல்லாம் வச்சுக்கிட்டு ஒருத்தர் வரணும், வறுத்து ஒரு கரும்பும் சரியா இல்ல.
அன்னைக்கு கரும்பு எடுத்து ஒரு அக்காவை பார்க்கணும்.
ஆ.
கரும்பு மூணு துண்டா இப்படி வச்சு முடிச்சு எடுத்து கம்பு கூட்டுக்குள்ள வச்சுட்டு போறோம்.
எது புருஷன் அடிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஆயிரம் ரூபாய் கரும்பு.
ஆயிரம் ரூபாயும் கரும்பும். கூட்டத்தை பார்த்தீங்களா? என்ன கூட்டம் நடுவர்களே.
இது அப்படியே வாங்கிட்டு அந்த கடை பக்கத்துல தான் இருக்கு, அந்த கடைக்கு போயிடலாம்.
அதான் சொன்னா நடுவர்களே, இந்த காலம் என்பது எப்படிப்பட்ட காலம் தெரியுமா?
ஆ.
சொத்து சுகங்கள் இருந்தால் மட்டும் ஒருவனுக்கு மதிப்பு அதிகம். சொந்த பந்தங்கள் என்ன தெரியுமா? பணம் இருந்தா எங்க அக்கா ஓடி வருவா, என் தம்பி, என் தம்பி, என் கூடி பிறந்த தம்பி.
ஆ. ஆ.
எங்க அண்ணன் வருவான், இது எங்க தம்பி அப்படிம்பா.
ஏ தம்பி. ஆ.
என் தங்கச்சி ஓடி வருவா, இது எங்க அண்ணன்.
ஆ.
இல்லைன்னா போனோன்னு போவான். அதானே பணம் இருந்தாதான் பவர் நடுவர்களே.
ஆ.
அதான் நான் பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை நடுவர். மணி மணி காசு பணம் துட்டு மணி மணி போடு வேண்டாம் மேடையில காலமேலே குரங்கு கிட்ட கிணத்து கிட்ட சண்டை நம்மால காசு பணம் பெரியவன் துட்டு மணி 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 மணி.
மணி மணி மணி.
இன்னைக்கு எதிரணியில ரெண்டு அக்கா பேச வந்திருக்காளே, எங்க சொந்தக்காரி.
அக்கா
ஏ வாங்கம்மா நீங்க வாசில பேசிட்டு போங்கன்னா விடுவாளா?
அதானே
ராத்திரி பட்டிமன்றம் பேசிட்டு மேடை விட்டு கீழே இறங்கணும்னு மூவாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு என்ன அடி போடுறாங்க நடுவர் அவர்களே.
மூவாயிரமா?
ஆமா,
ஆ.
என்ன நிலை நிற்கிறாங்க.
சொல் சொல்ல
பைசா இல்லைன்னா காசு கொடுக்கலன்னா சும்மா போவாங்களா நடுவர் அவர்களே?
ரொம்ப குறைவா சொல்றீங்களா ஐயா?
ஆமா நடுவர் அவர்களே, எல்லாத்துக்கும் பணம் தான்.
ஆ.
பணம் இருந்தால் எல்லாம் நடக்கும்.
பணம் இல்லாதவன் பிணத்துக்கு சமம்.
பிணம். ஆமா, அதான் சொன்ன, பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே, இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதன் இல்லை.
பதினேழு வயதுடைய தேவநாடா கல்லீரலை தானம் வழங்குறதுக்கு முன் வராங்க.
ஆ பாருங்க.
ஆனா பதினேழு வயதுடைய அந்த பெண் வந்து கல்லீரல் தானம் பண்ண, உடல் உறுப்பு தானம் பண்ண சட்டத்துல இடம் கிடையாது. ஆனா கல்லீரல் மேட்ச் ஆகுது. அந்த பொண்ணு என்ன செஞ்சா தெரியுமா?
ஆ
என்னங்க உங்க சட்டம் பெரிய சட்டம், அந்த சட்டத்திடம் போராடி வெற்றி பெற்று தன்னுடைய கல்லீரலின் ஒரு சிறு பகுதியை அறுவை சிகிச்சை மூலமாக தன்னுடைய தந்தைக்கு கொடுத்து தந்தையை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற மகள்கள் இருக்கக்கூடிய காலங்க அதுதான் சொந்தம்.
ஆ அதுல
தூரத்து மரங்கள் பார்க்குதடி, தேவதை இவளா கேக்குதடி, தன்னிலை மறந்து பூக்குதடி, காற்றிடம் யோசனை கேக்குதடி,
ஆனந்த யாழை அடையப்பா என்ன அழகா சொல்றான்.
அடி நெஞ்சில் வண்ணம் தீண்டுகிறாள், அன்பனும் குறையை நீட்டுகிறாள், அதில் ஆயிரம் மழை துளி கூட்டுகிறாள். அடி கோயில் எதற்கு, தெய்வங்கள் எதற்கு, உனது புன்னகை போதுமடி. அந்த ஒரு புன்னகை போதும்.
இது யார் எழுதுன பாட்டு? யார் எழுதுன பாட்டு? யாராவது?
ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.